வணக்கம். பொதிகை செய்திகளுக்காக ரங்கநாதன். தலைப்புச் செய்திகள். ரஃபேல் விமான ஒப்பந்த வழக்கில் வெளியே கசிந்த ஆவணங்களை பயன்படுத்தக்கூடாது என்ற மத்திய அரசின் கோரிக்கையை நிராகரித்தது உச்சநீதிமன்றம். மக்களவைத் தேர்தலில் முதல் கட்டமாக 18 மாநிலங்கள் மற்றும் 2 யூனியன் பிரதேசங்களின் 91 தொகுதிகளில் நாளை வாக்குப்பதிவு. ஏற்பாடுகள் தயார். ஜம்மு காஷ்மீர் விடுதலை முன்னணி தலைவர் யாசின் மாலிக்கை வரும் 22ஆம் தேதி வரை தேசிய புலனாய்வு முகமை விசாரிக்க தில்லி நீதிமன்றம் அனுமதி. தமிழகத்தில் 60,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கோதாவரி காவிரி நதிநீர் இணைப்பு திட்டம் செயல்படுத்தப்படும். முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி. இஸ்ரேல் பொதுத் தேர்தல் முடிவுகள். பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு முன்னிலை. வீட்டுக் கடனுக்கான வட்டி விகிதம் குறைப்பு. பாரத ஸ்டேட் வங்கி அறிவிப்பு. IPL cricket. Punjab Mumbai அணிகள் இன்று மோதல். இனி விரிவான செய்திகள். ரஃபேல் விமான ஒப்பந்த வழக்கில் வழங்கப்பட்ட தீர்ப்பை மறுசீராய்வு செய்யும்போது பத்திரிகைகளில் வெளியான ஆவணங்களை பயன்படுத்தக்கூடாது என்ற மத்திய அரசின் கோரிக்கையை உச்சநீதிமன்றம் நிராகரித்துள்ளது. இந்த ஆவணங்கள் சட்டவிரோதமாக கையாளப்பட்டதால் இதனை தீர்ப்புக்கு பயன்படுத்தக்கூடாது என்று ஆட்சேபம் தெரிவித்த மத்திய அரசின் கோரிக்கையை உச்சநீதிமன்றம் நிராகரித்தது. இது தொடர்பான வழக்கை விசாரித்த தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாய், நீதிபதிகள் S.K. Kaul, K.M. Joseph ஆகியோர் அடங்கிய அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்தது. இதன் மூலம் நீதிமன்றம் ஏற்கனவே வழங்கிய தீர்ப்பை மறு ஆய்வு செய்ய வேண்டும் என்று தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுக்கள் மீதான விசாரணையின் போது இந்த ஆவணங்களை பயன்படுத்தலாம் என்று உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது. முன்னதாக கடந்த டிசம்பர் மாதம் போர் விமான கொள்முதலை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட அனைத்து மனுக்களையும் உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்திருந்த நிலையில் அதை மீண்டும் விசாரிக்க நீதிமன்றம் முடிவு செய்துள்ளது. மக்களவைத் தேர்தலில் முதல் கட்டமாக 18 மாநிலங்கள் மற்றும் 2 யூனியன் பிரதேசங்களில் உள்ள 91 தொகுதிகளில் நாளை வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. ஆந்திர பிரதேசம், அருணாச்சல பிரதேசம், மேகாலயா, மிசோரம், நாகாலாந்து, சிக்கிம், அந்தமான் நிக்கோபார், லட்சத்தீவு, தெலங்கானா மற்றும் உத்தரகாண்ட் மாநிலங்களில் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் முதல்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது.
இதேபோல் அசாம், பீகார், சத்தீஸ்கர், ஜம்மு காஷ்மீர், மகாராஷ்டிரா, மணிப்பூர், ஒடிசா, திரிபுரா, உத்தரப்பிரதேசம் மற்றும் மேற்கு வங்க மாநிலங்களிலும் தேர்தல் நடைபெறவுள்ளது. அதே நேரத்தில் ஆந்திர பிரதேசம், சிக்கிம் மற்றும் அருணாச்சல பிரதேச மாநிலங்களின் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவும் நாளை நடைபெறவுள்ளது. ஒடிசா சட்டப்பேரவையில் மொத்தமுள்ள 147 தொகுதிகளில் 28 தொகுதிகளில் நாளை வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தில்லி, ஹரியானா மற்றும் உத்தரகாண்ட் மாநிலங்களுக்கு இடையேயான எல்லைகள் சீல் வைக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் இத்தொகுதிகளில் பாதுகாப்பு படையினர் கொடி அணிவகுப்பு நடத்தியுள்ளனர். பதிவாகும் வாக்குகள் அடுத்த மாதம் 23ஆம் தேதி எண்ணப்படுகின்றன. கால்நடை தீவன ஊழல் வழக்கில் ஜாமீன் வழங்கக் கோரி ராஷ்டிரிய ஜனதாதள் தலைவர் லாலு பிரசாத் யாதவ் தாக்கல் செய்த மனுவை உச்சநீதிமன்றம் இன்று தள்ளுபடி செய்தது. தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாய் தலைமையிலான அமர்வு இன்று இதற்கான உத்தரவை பிறப்பித்தது. கடந்த 24 மாதங்களாக சிறையில் தாம் இருப்பதால் ஜாமீன் வழங்க வேண்டும் என்று கோரி லாலு பிரசாத் யாதவ் தாக்கல் செய்த மனுவை நீதிமன்றம் நிராகரித்தது. லாலு பிரசாத் யாதவ் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் கபில் சிபல் சதிச்செயல் காரணமாகவே அவருக்கு தண்டனை வழங்கப்பட்டதாக கூறினார். அப்போது பதிலளித்த நீதிபதிகள் ஜாமீன் மனு மீதான விசாரணையை மட்டும் தாங்கள் எடுத்துக் கொள்வதும் இவ்வழக்கின் இதர அம்சங்களை உயர்நீதிமன்றம் விசாரிக்கும் என்று தெரிவித்தனர். முன்னதாக லாலு பிரசாத் யாதவிற்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்றும் அவ்வாறு வழங்கப்பட்டால் மக்களவைத் தேர்தல் நடவடிக்கைகளில் அவர் ஈடுபடக்கூடும் என்று சிபிஐ தெரிவித்திருந்தது. பிரதமர் நரேந்திர மோடியின் வாழ்க்கை பயணம் குறித்த படத்திற்கு தேர்தல் ஆணையம் தடை விதித்துள்ளது. தேர்தல் நேரத்தில் இதுபோன்ற திரைப்படத்தை வெளியிடக்கூடாது என்று ஆணையம் கூறியுள்ளது. நாளை இத்திரைப்படம் வெளியாக இருந்த நிலையில் தேர்தல் ஆணையம் இவ்வாறு உத்தரவு பிறப்பித்துள்ளது. இத்திரைப்படத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த ஒருவர் தாக்கல் செய்திருந்த மனுவை நேற்று முன்தினம் தள்ளுபடி செய்த உச்சநீதிமன்றம் இவ்விவகாரத்தை தேர்தல் ஆணையத்திடம் அணுகுவதே சிறந்தது என்று கூறியிருந்தது. இத்திரைப்படத்திற்கு மத்திய தணிக்கைத்துறை சான்றிதழ் வழங்காத நிலையில் அதற்கு தடை விதிக்க முடியாது என்று நீதிமன்றம் கூறியிருந்தது. இத்திரைப்படம் வெளியிடப்பட்டால் தேர்தல் நேரத்தில் அது வாக்காளர்களின் மனநிலையில் மாற்றத்தை உண்டாக்கும் என்று மனுதாரர் கூறியிருந்தார். தீவிரவாதிகளுக்கும் பிரிவினைவாத குழுக்களுக்கும் நிதி அளித்ததாக கூறி கைது செய்யப்பட்டுள்ள ஜம்மு காஷ்மீர் விடுதலை முன்னணி தலைவர் யாசின் மாலிக்கை வரும் 22ஆம் தேதி வரை தேசிய புலனாய்வு முகமை விசாரிக்க தில்லி நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. இவ்வழக்கில் கைது செய்யப்பட்ட யாசின் மாலிக்கை சிறப்பு நீதிபதி ராகேஷ் ஷியால் முன்பு தேசிய புலனாய்வு முகமை ஆஜர்படுத்தி அவரை 15 நாட்கள் தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்து விசாரிக்க அனுமதி கோரியது. 1989ஆம் ஆண்டு முன்னாள் உள்துறை அமைச்சர் முஃப்தி முகமது சயீதின் மகளை கடத்தியதற்காகவும் 1990ஆம் ஆண்டு இந்திய விமானப்படையைச் சேர்ந்த 4 வீரர்களை கொன்றதற்காகவும் யாசின் மாலிக் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. இவர் தலைமையிலான ஜம்மு காஷ்மீர் விடுதலை முன்னணி அமைப்பை தடை செய்து கடந்த மாதம் மத்திய அரசு உத்தரவிட்டிருந்தது. இதற்கிடையே தீவிரவாத குழுக்களுக்கு நிதியளித்தோர், பாதுகாப்பு படையினர் மீது கல்வீசி தாக்கியோர், பள்ளிகளை எரித்தோர் மற்றும் அரசு சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்தோர் ஆகியோர் மீது தேசிய புலனாய்வு முகைமை விசாரணை நடத்தி வருகிறது.
பொள்ளாச்சி பாலியல் விவகாரம் தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வரும் சிபிசிஐடி காவல்துறை தனது விசாரணை தொடர்பான ரகசிய அறிக்கையை இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தது. பாதிக்கப்பட்ட பெண் அளித்த புகாரின் அடிப்படையிலும் புகார் அளித்த பெண்ணின் சகோதரருக்கு மிரட்டல் விடுத்ததாக அளித்த புகாரின் அடிப்படையிலும் பதிவு செய்யப்பட்ட இரு வழக்குகள் சிபிசிஐடியிடமிருந்து சிபிஐக்கு மாற்றி தமிழக அரசு கடந்த மாதம் 13ஆம் தேதி அரசாணை பிறப்பித்தது. இதையடுத்து சிபிஐ நடத்தும் விசாரணையை உயர்நீதிமன்றம் கண்காணிக்க கோரி பொதுநல மனு ஒன்றும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இவ்வழக்கு இன்று மீண்டும் தலைமை நீதிபதி V. K. Tahil Ramani, M. Duraisamy ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது சிபிசிஐடி சார்பில் பொள்ளாச்சி விவகாரம் தொடர்பாக மேற்கொண்டு வரும் விசாரணை குறித்த ரகசிய அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. இதையடுத்து வழக்கு விசாரணையை வரும் 25ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து நீதிபதிகள் உத்தரவிட்டனர். இனி வருவது தேர்தல் செய்திகள். காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் தேச துரோக சட்டம் விலக்கிக் கொள்ளப்படும் என்று அக்கட்சியின் தேர்தல் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதை பிரதமர் நரேந்திர மோடி விமர்சித்துள்ளார். இன்று குஜராத் மாநிலம் சோனாகத்தில் பிஜேபி சார்பில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், தீவிரவாதத்தை ஏற்றுமதி செய்யும் பாகிஸ்தான் கோரிக்கையை நிறைவேற்றவே எதிர்க்கட்சிகள் விரும்புவதாக குற்றம் சாட்டினார். சர்தார் பட்டேலின் சிந்தனைக்கு எதிராகவே காங்கிரஸ் கட்சி வெளியிட்டுள்ள தேர்தல் அறிக்கை இருப்பதாக அவர் கூறினார். காஷ்மீரில் உள்ள பாதுகாப்பு படையினரின் வலிமையை எதிர்க்கட்சிகள் குறைக்க விரும்புவதாக பிரதமர் தெரிவித்தார். முன்னதாக சௌராஷ்டிரா மற்றும் தெற்கு குஜராத்தில் அமைந்துள்ள ஜுனாகத் பகுதிகளில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் பேசிய அவர், ஜம்மு காஷ்மீர் பிரிவினைவாதிகளுக்கு ஆதரவாக காங்கிரஸ் கட்சி செயல்படுவதாக குற்றம் சாட்டினார். பாகிஸ்தானுக்கு எதிராக விமான தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறிய பிரதமர், அது இந்தியாவில் காங்கிரஸ் கட்சியை பாதித்துள்ளதாக தெரிவித்தார். அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக எதிர்க்கட்சி பிரமுகர்கள் மீது வருமான வரி சோதனை நடத்தப்படுவதாக கூறும் குற்றச்சாட்டை மத்திய நிதியமைச்சர் அருண் ஜேட்லி நிராகரித்துள்ளார். ஆதாரங்களின் அடிப்படையிலேயே வருமான வரித்துறை சோதனை மேற்கொண்டதாக அவர் தெரிவித்துள்ளார். அண்மையில் மத்திய பிரதேச முதலமைச்சர் கமல்நாத், மதசார்பற்ற ஜனதாதள அமைச்சர் மற்றும் திமுக மூத்த தலைவர் ஆகியோருடன் தொடர்புடையவர்களின் இல்லங்களிலும் அலுவலகங்களிலும் சோதனை நடத்தப்பட்டது. இந்நிலையில் அரசியல் ரீதியாக இச்சோதனை நடத்தப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டின. இதையடுத்து நடுநிலையுடன் பாரபட்சமின்றி நடந்து கொள்ள வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் வருவாய்த்துறை செயலாளர் அஜய் பூஷன் பாண்டேவுக்கு கடிதம் எழுதியிருந்தது. தற்போது உலக வங்கி மற்றும் சர்வதேச நிதியம் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக அமெரிக்கா சென்றுள்ள அருண் ஜேட்லி, சோதனைகள் அனைத்தும் ஊழலை கண்டறியும் வகையில் சட்ட ரீதியாகவே மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தமது முகநூல் பக்கத்தில் தெரிவித்துள்ளார்.
மக்களவைத் தேர்தலில் உத்தரப்பிரதேச மாநிலம் அமேதி தொகுதியில் போட்டியிடவுள்ள காங்கிரஸ் தலைவர் ராகுல்காந்தி இன்று வேட்புமனு தாக்கல் செய்தார். அப்போது அவரது தாயார் சோனியா காந்தி, சகோதரி பிரியங்கா காந்தி ஆகியோர் உடனிருந்தனர். இத்தொகுதியில் பிஜேபி சார்பில் அக்கட்சியின் மூத்த தலைவரும் மத்திய அமைச்சருமான ஸ்மிருதி இரானி போட்டியிடுகிறார். ராகுல்காந்திக்கு ஆதரவாக சமாஜ்வாதி, ஜனதா, பகுஜன் சமாஜ் கட்சி மற்றும் ராஷ்டிரிய லோக்தள் கட்சிகள் அமேதி தொகுதியில் வேட்பாளரை நிறுத்தவில்லை. முன்னதாக ராகுல்காந்தி கேரள மாநிலம் வயநாட்டில் போட்டியிடுவதற்காக கடந்த 4ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்தார். மக்களவைக்கு 5ஆம் கட்டமாக அடுத்த மாதம் 6ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள தொகுதிகளில் அமேதி தொகுதியும் இடம்பெற்றுள்ளது. மக்களவை 4ஆம் கட்ட தேர்தலுக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுக்கள் மீதான பரிசீலனை இன்று நடைபெற்றது. நாடு முழுவதும் 9 மாநிலங்களை உள்ளடக்கிய 71 தொகுதிகளில் 4ஆம் கட்ட தேர்தல் நடைபெறவுள்ளது. வேட்பு மனுக்களை திரும்பப் பெற நாளை மறுநாள் கடைசி நாளாகும். உத்தரப்பிரதேசத்தில் 253 வேட்பு மனுக்களும், மத்திய பிரதேசத்தில் 180 வேட்பு மனுக்களும், ராஜஸ்தானில் 172 வேட்பு மனுக்களும், மகாராஷ்டிராவில் 452 வேட்பு மனுக்களும், பீகாரில் 106 வேட்பு மனுக்களும் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. மக்களவைக்கு 5ஆம் கட்ட வாக்குப்பதிவுக்கான அறிவிக்கையை தேர்தல் ஆணையம் இன்று வெளியிட்டது. நாடு முழுவதும் 7 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ளடங்கிய 51 தொகுதிகளில் அடுத்த மாதம் 6ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. வேட்புமனுக்களை தாக்கல் செய்வதற்கு இம்மாதம் 18ஆம் தேதி கடைசி நாளாகும். வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை 20ஆம் தேதி நடைபெறும். வேட்புமனுக்களை விலக்கிக் கொள்வதற்கு 22ஆம் தேதி கடைசி நாளாகும். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
சார், கிராமத்துல எல்லாரும் கதவை மூடினாங்க. மீசக்காரர் நாச்சி முத்து மட்டும் மூடல.
அடடடடடடா. நாச்சி முத்துக்கு புரிய வையி, கழிப்பறைக்கு வழிய காட்டு, வழிய காட்டு, வழிய காட்டு. ஏ நாச்சி முத்து,
இந்த கழிப்பறைய கட்டிடத்திலிருந்து வெளிய போகல. பையன் 15 நிமிஷமா வெளிய வரல, அடக்க முடியல.
ஒருத்தர் மட்டுமில்ல, எல்லாரும் கதவை மூடி வைக்கணும். ஏன்னா ஒருத்தர் வெளியில போனாலும் எல்லா குழந்தைகளுக்கும் நோய் வந்துடும்.
உள்ள போ நாச்சி முத்து.
கதவை மூடி வையுங்க எல்லாரும் தினமும் எப்பவும்.
இந்திய வீடுகளில் கழிப்பறை வந்தது, திறந்த வெளியில் போவது நின்றது. கதவை எப்பவும் மூடி வையுங்க. ஞாபகம் இருக்கட்டும், கழிப்பறையை பயன்படுத்தி அதை பராமரியுங்க. எல்லாரும் தினமும் எப்பவும்.
செய்திகள் தொடர்கின்றன. தமிழகத்தில் 60,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கோதாவரி காவிரி நதிநீர் இணைப்பு திட்டம் செயல்படுத்தப்படும் என்று முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். பெரம்பலூரில் இன்று அஇஅதிமுக தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், மத்தியில் நிலையான ஆட்சி அமைவதற்கு தற்போதைய மத்திய அரசு நீடிக்க வேண்டும் என்று கூறினார். தேர்தல் அறிக்கையில் நிறைவேற்றப்படும் திட்டங்களையே அஇஅதிமுக தெரிவித்துள்ளதாக கூறிய அவர், கடந்த சட்டப்பேரவைத் தேர்தலின் போது அஇஅதிமுக வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்ற திட்டங்கள் அனைத்தும் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக கூறினார். சட்டம் ஒழுங்கு பராமரிப்பிலும் மக்களை பாதுகாப்பதிலும் தமிழகம் முதலிடத்தில் உள்ளதாக அவர் கூறினார். பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை தாலுகாவில் சின்னமுட்லூர் நீர்த்தேக்க அணைத்திட்டம் நிறைவேற்றப்படும் என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். திமுக ஆட்சிக்கு வந்தால் சட்டப்பேரவையில் சிறப்பு கூட்டம் நடத்தி ஸ்டெர்லைட் ஆலை நிரந்தரமாக மூடப்படும் என்று அக்கட்சியின் தலைவர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மக்களவைத் தொகுதி வேட்பாளர் மற்றும் விளாத்திக்குளம் சட்டப்பேரவை தொகுதி வேட்பாளர் ஆகியோரை ஆதரித்து அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டிற்கு உத்தரவிட்டவர்கள் மீதும் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறினார். தூத்துக்குடி மீன்பிடி துறைமுகம் மேம்படுத்தப்படும் என்று கூறிய அவர், அணுமின் திட்டங்கள் மக்கள் அனுமதியுடன் செயல்படுத்தப்பட்டு அங்கு உற்பத்தி செய்யப்படும் மின்சாரம் அந்த மாநிலத்திற்கே வழங்கும் வகையில் சட்டத்திருத்தம் கொண்டுவரப்படும் என்றார். சேது சமுத்திர திட்டம் நிறைவேற்றப்படும் என்றும் ராமநாதபுரம் முதல் தூத்துக்குடி வரை புதிய ரயில் வழித்தடம் அமைக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். குலசேகரப்பட்டின பகுதியில் புதிய ராக்கெட் ஏவுதளம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறிய ஸ்டாலின், உப்பு தொழிலாளர்கள் நலன் பாதுகாப்பிற்காக ஆணையம் அமைக்கப்படும் என்றும் கூறினார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
இன்று மாலை 7 மணிக்கு எழும்பூர் அருங்காட்சியக வளாகத்தில் பொதிகை தொலைக்காட்சியின் செய்தி பிரிவின் மக்கள் வாக்கு 2019 நிகழ்ச்சியின் ஒளிப்பதிவு. பாரதிய ஜனதா கட்சி சார்பில் KT Raghavan, Congress கட்சி சார்பில் கோபண்ணா, அஇஅதிமுக சார்பில் வைகை செல்வன், திமுக சார்பில் TKS Elangovan, Marxist communist கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் வாசுகி, இவர்களோடு மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் ஆகியோர் பங்கேற்கின்றனர். கட்சி தலைவர்களிடம் உங்கள் கேள்விகளை கேட்டு விளக்கங்களை நேரடியாக பெற ஒரு வாய்ப்பு. தவறாமல் கலந்து கொள்ளுங்கள். மறவாதீர். இன்று மாலை 7 மணிக்கு எழும்பூர் அருங்காட்சியக வளாகத்தில் மக்கள் வாக்கு 2019 ஒளிப்பதிவு நிகழ்ச்சி.
செய்திகள் தொடர்கின்றன. திண்டுக்கல் மாவட்டத்தில் தேர்தல் பணியில் ஈடுபடும் காவலர்களுக்கான தபால் வாக்குப்பதிவு இன்று நடைபெற்றது. மாவட்டத்தின் 3 இடங்களில் இவர்கள் வாக்களிக்க மாவட்ட நிர்வாகம் ஏற்பாடு செய்திருந்தது. இதற்கு முன் 2 கட்டங்களாக நடைபெற்ற தபால் வாக்குப்பதிவில் பெரும்பாலானவர்கள் வாக்குகளை செலுத்தவில்லை என்பதால் அவர்களும் இன்று நடைபெற்ற வாக்குப்பதிவில் கலந்து கொண்டனர். பழனி, ஒட்டன்சத்திரம், நிலக்கோட்டை, நத்தம், வேடசந்தூர் மற்றும் திண்டுக்கல் கிழக்கு தாலுகா அலுவலகங்களில் தபால் வாக்குப்பதிவு நடைபெற்றது என்று மாவட்ட தேர்தல் அதிகாரி டிஜி வினய் தெரிவித்தார். வேட்பாளர்களின் புகைப்படத்துடன் கூடிய சின்னங்கள் பொருத்தும் பணி வேலூர் மாவட்டத்தில் இன்று தொடங்கியது. வேட்பாளர்களின் பெயர் பட்டியல் பொருத்தப்பட்ட வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனைத்தும் அந்தந்த தாலுகா அலுவலகத்திலேயே வைக்கப்பட்டு 17ஆம் தேதியன்று அந்தந்த வாக்குச்சாவடி மையங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். வேலூர் மக்களவைத் தொகுதியின் 23 வேட்பாளர்கள் மற்றும் நோட்டா இடம்பெறுவதால் 2 வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனைத்து வாக்குச்சாவடியிலும் அமைக்கப்படும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் எஸ். ராமன் தெரிவித்துள்ளார். விவிபேட் இயந்திரங்களில் வேட்பாளர்களின் வரிசை எண், பெயர், சின்னம் ஆகியவற்றை பதிவு செய்யும் பணி நாமக்கல்லில் இன்று நடைபெற்றது. நாமக்கல், ராசிபுரம், சேந்தமங்கலம், பரமத்தி வேலூர், திருச்செங்கோடு, சங்ககிரி ஆகிய 6 தொகுதிகளில் இன்று தொடங்கிய இந்த பணியை மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அலுவலருமான ஆசியா மரியம் பார்வையிட்டார். இப்பணிகள் அனைத்தும் இன்னும் 2 நாட்களில் நிறைவடையும் என்று அம்மாவட்ட தேர்தல் பிரிவு அலுவலர்கள் தெரிவித்தனர். தேர்தல் பணியில் ஈடுபடும் காவல்துறையினர் தபால் மூலம் வாக்களிக்க அந்தந்த மாவட்டங்களில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. திருச்சி மக்களவைத் தொகுதியில் தேர்தல் பணியில் ஈடுபடவுள்ள 1720 மாநகர காவல்துறை அலுவலர்கள் இன்றும் மாவட்ட ஊரகப் பகுதியில் தேர்தல் பணியில் ஈடுபட்டுள்ள 1138 காவல்துறை அலுவலர்கள் நாளையும் வாக்களிக்கின்றனர். இந்த தபால் வாக்குப்பதிவுகளை மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அலுவலருமான சிவராசு நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். காவலர்கள் பூர்த்தி செய்த வாக்குப்பதிவுக்கான படிவங்களை அந்தந்த மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுக்கு அனுப்பி வைக்கப்படும் என்று திருச்சி மாவட்ட தேர்தல் அதிகாரி தெரிவித்தார். நெல்லை டவுன் பகுதியில் பறக்கும் படையினர் நடத்திய வாகன சோதனையில் 82 மதுபாட்டில்கள் பறிமுதல் செய்யப்பட்டு மதுவிலக்கு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. சார் பதிவாளர் முருகேசன் தலைமையில் நடைபெற்ற வாகன சோதனையின் போது நெல்லையிலிருந்து ஆலங்குளம் பகுதிக்கு சென்று கொண்டிருந்த ஒருவரின் காரிலிருந்து 15 லிட்டருக்கும் மேலாக மதுபானங்கள் இருந்ததால் அது கைப்பற்றப்பட்டது. பறக்கும் படை அதிகாரிகள் செய்யும் சோதனைகளை தேர்தல் செலவின பார்வையாளர் மணி ஆய்வு செய்து அறிவுரை வழங்கினார்.
வேலூர் மக்களவை திமுக வேட்பாளர் உள்ளிட்ட 3 பேர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். கடந்த மாதம் 29 மற்றும் 30ஆம் தேதிகளில் நடைபெற்ற வருமான வரி சோதனையின் போது முக்கிய ஆவணங்கள் உட்பட 10 லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. பின்னர் இம்மாதம் தொடக்கத்தில் நடைபெற்ற வருமான வரி சோதனையில் 11 கோடியே 48 லட்சம் ரூபாய் கைப்பற்றப்பட்டது. தேர்தலில் போட்டியிட தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் குறிப்பிட்ட தொகையை விட அதிகமாக பணத்தை வைத்திருந்ததாக வருமான வரித்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதன் அடிப்படையில் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அடுத்து சில முக்கிய செய்திகளை விரைவுச் செய்திகளாக பார்ப்போம். இலங்கை ராணுவத்தினரிடமிருந்து தமிழக மீனவர்களை காப்பாற்ற எல்லைப் பகுதிகளில் இயந்திர துப்பாக்கி பாதுகாப்பு தரப்பட வேண்டும் என்று மத்திய அரசை வலியுறுத்துவோம் என மாநில அமைச்சர் KT Rajendra Balaji தெரிவித்துள்ளார். விருதுநகர் மக்களவைத் தொகுதியில் அஇஅதிமுக கூட்டணியின் தேர்தல் பணிமனையை திறந்து வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார். தமிழகத்தில் அரசு சட்டக்கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகத்தில் பழங்குடி இனத்தைச் சேர்ந்த ஒருவர் கூட இதுவரை பேராசிரியராக நியமிக்கப்படாதது குறித்து சென்னை உயர்நீதிமன்றம் அதிர்ச்சி தெரிவித்துள்ளது. 2018ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட 186 உதவி பேராசிரியர் பணியிட நியமனத்தில் பழங்குடியினருக்கு எந்தவொரு இடமும் வழங்கப்படவில்லை. இதுகுறித்த வழக்கினை விசாரித்த நீதிபதி SM Subramaniam தேர்வு நடவடிக்கைகளில் இடஒதுக்கீட்டு முறையை பின்பற்ற வேண்டும் எனவும் சட்டவிரோதமாக மேற்கொள்ளப்பட்ட நியமனங்களை ஆய்வு செய்ய சிறப்பு ஆய்வுக்குழு அமைக்கப்பட வேண்டும் எனவும் பல்கலைக்கழக மானியக் குழுவிற்கு உத்தரவிட்டார். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே நிகழ்ந்த சாலை விபத்தில் கல்லூரி மாணவர்கள் 3 பேர் உயிரிழந்தனர். இவர்கள் மூவரும் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது எதிரே வந்த வேன் மீது மோதியதில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த ஒட்டன்சத்திரம் காவல்துறையினர் மாணவர்களின் உடல்களை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த விபத்து குறித்து காவல்துறை துணை கண்காணிப்பாளர் தலைமையில் விசாரணை நடைபெற்று வருகிறது. கடல் வழியாக தீவிரவாதிகள் ஊடுருவுவதை தடுக்கும் வகையில் கன்னியாகுமரி கடல் பகுதிகளில் சஜாக் ஆபரேஷன் ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கடலோர காவல் படையினர் மற்றும் உள்ளூர் காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். கன்னியாகுமரி மற்றும் சின்னமுட்டம் மீன்பிடி துறைமுகங்களில் இருந்து புறப்பட்ட கடலோர காவல் படையினர் ஆரோக்கியபுரம் முதல் குமரி கேரள எல்லையான நீரோடி வரை கடல் பகுதிகளில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த மீனவர்களிடம் பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து விளக்கம் தந்தனர். அடையாளம் தெரியாத படகுகள் குறித்த தகவல்களை உடனடியாக தெரிவிக்க வேண்டும் என்பதையும் மீனவர்களுக்கு உணர்த்தும் வகையில் இந்த ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது.
ஹைதராபாத் நாராயண்பேட் மாவட்டத்தில் நிகழ்ந்த மண் சரிவால் பெண்கள் உட்பட 10 பேர் உயிரிழந்தனர். பலர் காயமடைந்துள்ளனர். அங்கு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு பணியில் ஈடுபட்டிருந்தபோது திடீரென மண் சரிவு ஏற்பட்டது. இந்த விபத்தில் உயிரிழந்த மற்றும் படுகாயம் அடைந்தவர்களின் குடும்பங்களுக்கு தெலங்கானா முதலமைச்சர் சந்திரசேகர் ராவ் தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். திபெத்திய ஆன்மீக தலைவர் தலாய் லாமாவுக்கு நேற்று உடல்நலக்குறைவு ஏற்பட்டதை அடுத்து அவருக்கு மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. 83 வயதான தலாய் லாமா உடனடியாக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். 2 நாட்கள் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட வேண்டும் என்று மருத்துவர்கள் கூறினர். புதுதில்லியில் நடைபெற்ற ஆன்மீக கருத்தரங்கில் கலந்து கொண்டு திரும்பிய போது அவருக்கு இந்த உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. தேனி மாவட்டம் சின்னமனூர் சிவகாமியம்மன் உடனுறை பூலா நந்தீஸ்வரர் திருக்கோவில் சித்திரை திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இன்று தொடங்கி வரும் 27ஆம் தேதி வரை திருவிழா நடைபெறும் என்றும் 17ஆம் தேதியன்று திருக்கல்யாணமும் 18ஆம் தேதி தேரோட்டமும் நடைபெறும் என்று ஆலய நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அடுத்து வருவது உலகச் செய்திகள். இஸ்ரேல் பொதுத் தேர்தலில் 5வது முறையாக பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு வெற்றி பெற்றுள்ளார். 96% வாக்குகள் எண்ணப்பட்டுள்ள நிலையில் நெத்தன்யாகுவின் லிக்விட் கட்சி கூட்டணி 37 தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளது. அந்நாட்டின் முன்னாள் ராணுவ தலைமை தளபதி பென்னி கன்சி 36 தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. 120 உறுப்பினர்களை கொண்ட இஸ்ரேல் நாடாளுமன்றத்தில் வலதுசாரிகளின் ஆதரவுடன் ஆட்சி அமைக்கும் முயற்சியில் நெத்தன்யாகு ஈடுபட்டுள்ளார். ஐரோப்பிய யூனியனில் இருந்து பிரிட்டன் வெளியேறும் பிரெக்சிட் நடவடிக்கையை ஜூன் 30ஆம் தேதி வரை தள்ளி வைப்பது தொடர்பாக பிரிட்டன் பிரதமர் தெரசா மே ஐரோப்பிய யூனியன் தலைவர்களை நேரில் சந்தித்து பேசி வருகிறார். பிரெக்சிட் விவகாரத்தில் பிரிட்டன் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடையே ஒருமித்த கருத்து ஏற்படாததால் இது தொடர்பான மசோதா தொடர்ந்து தோல்வியை சந்தித்து வருகிறது. பிரெக்சிட் நடவடிக்கைக்கு விதிக்கப்பட்டுள்ள காலக்கெடு ஏப்ரல் 12ஆம் தேதியுடன் முடிவடைவதால் மேலும் கால அவகாசம் கோர முடிவு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பிரிட்டன் பிரதமர் தெரசா மே ஐரோப்பிய யூனியன் தலைவர்களை நேரில் சந்தித்து கால அவகாசம் கோரி வருகிறார். நேற்று ஜெர்மன் சான்சலர் ஏஞ்சலா மெர்க்கலை பெர்லினில் அவர் சந்தித்து பேசினார். பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரானையும் அவர் சந்தித்து பேச இருக்கிறார். பிரிட்டனின் இந்த கோரிக்கை குறித்து விவாதிப்பதற்காக ஐரோப்பிய யூனியன் தலைவர்கள் நாளை பிரசல்ஸ் நகரில் கூட உள்ளனர்.
தொடர்வது வணிகச் செய்திகள். பங்குச் சந்தைகள் இன்று இறக்கத்துடன் நிறைவடைந்தன. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் வர்த்தக நேர இறுதியில் 353 புள்ளிகள் குறைந்து 38,585 புள்ளிகளாக வர்த்தகமானது. தேசிய பங்குச்சந்தையான நிப்டியும் 87 புள்ளிகள் குறைந்து 11,584 இருந்தது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 18 காசுகள் குறைந்து 69 ரூபாய் 11 காசாக இருந்தது. சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை சவரன் ஒன்றிற்கு 24,416 ரூபாயாக உள்ளது. ஒரு கிராம் தங்கத்தின் விலை 3,052 ரூபாய்க்கு விற்பனையானது. வெள்ளியின் விலை ஒரு கிலோ 40,800 ரூபாய்க்கும் ஒரு கிராம் 40 ரூபாய் 80 காசுக்கும் விற்பனையானது. சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை 75 ரூபாய் 56 காசாகவும் டீசல் விலை 69 ரூபாய் 80 காசாகவும் உள்ளது. வீட்டுக் கடனுக்கான வட்டி வீதத்தை பாரத ஸ்டேட் வங்கி திருத்தி அமைத்துள்ளது. அதன்படி 30 லட்சம் ரூபாய் வரையிலான வீட்டுக்கடன் வட்டி வீதம் 8.9% 8.6% குறைக்கப்பட்டுள்ளது. கடனுக்கான வட்டி வீதமும் 5 அடிப்படை புள்ளிகள் குறைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து பாரத ஸ்டேட் வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில், பொது கடனான வட்டி வீதம் 8.55% 8.50% குறைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 17 மாதங்களில் முதன்முறையாக இந்த வட்டி வீத குறைப்பை பாரத ஸ்டேட் வங்கி அறிவித்துள்ளது. இனி வருவது விளையாட்டுச் செய்திகள். IPL cricket போட்டித் தொடரின் இன்றைய ஆட்டத்தில் மும்பை இந்தியன்ஸ் அணி கிங்ஸ் 11 பஞ்சாப் அணியை எதிர்கொள்கிறது. மும்பை வான்கடே மைதானத்தில் இரவு 8 மணிக்கு இந்த ஆட்டம் தொடங்குகிறது. இந்த இரு அணிகளும் ஏற்கனவே மொஹாலியில் மோதிய நிலையில் அந்த ஆட்டத்தில் 8 விக்கெட் வித்தியாசத்தில் மும்பை அணியை பஞ்சாப் அணி வீழ்த்தியது. இந்நிலையில் கிங்ஸ் 11 பஞ்சாப் அணியை வெல்ல வேண்டும் என்ற முனைப்போடு மும்பை இந்தியன்ஸ் அணி இன்று களம் காண உள்ளது. புள்ளிப்பட்டியலில் சென்னை அணி இதுவரை 6 போட்டிகளில் விளையாடி 5 ஆட்டங்களில் வெற்றி பெற்று முன்னிலை வகிக்கிறது. கொல்கத்தா அணி 2வது இடத்திலும் பஞ்சாப் அணி 3ஆம் இடத்திலும் உள்ளன. முறையே ஹைதராபாத் மற்றும் மும்பை அணிகள் 4 மற்றும் 5ஆம் இடத்தில் உள்ளன. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ரஃபேல் விமான ஒப்பந்த வழக்கில் வெளியே கசிந்த ஆவணங்களை பயன்படுத்தக்கூடாது என்ற மத்திய அரசின் கோரிக்கையை நிராகரித்தது உச்சநீதிமன்றம். மக்களவைத் தேர்தலில் முதல் கட்டமாக 18 மாநிலங்கள் மற்றும் 2 யூனியன் பிரதேசங்களின் 91 தொகுதிகளில் நாளை வாக்குப்பதிவு. ஏற்பாடுகள் தயார். ஜம்மு காஷ்மீர் விடுதலை முன்னணி தலைவர் யாசின் மாலிக்கை வரும் 22ஆம் தேதி வரை தேசிய புலனாய்வு முகமை விசாரிக்க தில்லி நீதிமன்றம் அனுமதி. தமிழகத்தில் 60,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கோதாவரி காவிரி நதிநீர் இணைப்பு திட்டம் செயல்படுத்தப்படும். முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி. இஸ்ரேல் பொதுத் தேர்தல் முடிவுகள். பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு முன்னிலை. வீட்டுக் கடனுக்கான வட்டி விகிதம் குறைப்பு. பாரத ஸ்டேட் வங்கி அறிவிப்பு. IPL cricket Punjab Mumbai அணிகள் இன்று மோதல். பொதிகை செய்திகளை யூடியூபில் தமிழ் நியூஸ் தூர்தர்ஷன் என்ற சேனலிலும், ட்விட்டரில் Tamil news Doordarshan DD news Chennai என்ற பக்கத்திலும் காணலாம். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. மீண்டும் செய்திகள் இரவு 8 மணிக்கு. வணக்கம்.